வாங்குங்க, என்ன பார்த்துட்டே இருக்கிறிய? சாப்பிட மாட்டாமா? வாங்க. அதான் உங்க தங்கச்சி கூப்பிட்டுட்டு போறா இல்லையா?
தங்கச்சி கூப்பிடியதெல்லாம் இருக்கட்டு, பிள்ளை எங்க காணல?
ஓஹோ அதுவா, அவளும் உமாளுக மூலம் உங்க தங்கச்சி பிள்ளையுமா சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காவப்பா. இப்ப வருவாவ, நீங்க வாங்க சாப்பிடுவோங்க.
என்ன தங்கச்சியை விட்டு வந்த பொருள் இருந்து ஒரே சிரிப்பும் களிப்பும், முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் ஆனந்தமாட்டு தெரிய, என்ன விசேஷம்?
என்னங்க ஊர்ல இருக்கும்போது தான் எப்பவும் அடுத்த வீட்டுக்கு போறா, சிரிக்கியா இல்லை எடிக்கியா இல்லைன்னுட்டு ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு இருந்திய. இப்ப ஏன் சிரிச்சிட்டு இருக்கிறது கூட உங்களுக்கு அடுப்பாவா இருக்கு?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இவ்வளவு வருஷமும் உன் கூட குப்பை கொட்டி நீ எதுவும் பண்ணாமலா சிரிப்பா? ஏதாவது பண்ணிட்டு இருந்தாதான் உன் முகத்துல இப்படி ஒரு சிரிப்பு வரும்.
ஆமா என்னங்க சும்மா பேசிட்டு இருக்காதுங்க, வாங்க சாப்பிட போவோங்க வாங்க.
ஏன் சாப்பாடு சாப்பாடுன்னு நிக்கியா? வீட்டுக்கு கிளம்பக்கூடிய எண்ணமே இல்லையா? வீட்டுக்கு போண்டாமா? இங்கேயே டேரா போட்டலானியா பாக்கியா?
எது வீட்டுக்கு கிளம்பணுமா? வந்து ஒரு நாள் கூட முழுசா ஆகல, வீட்டுக்கு கிளம்பணுமா? வீட்டுக்கு ஏன் நீங்க என்ன காலில் சக்கரம் கட்டிட்டு நிக்கிறிய?
பின்ன இங்கேயே டேரா போட்டலானியா? தங்கச்சி பாவம் இல்லையா? எல்லாருக்கும் எப்படி எல்லாருனாலும் சமைச்சுக்கிடுவா?
ஆஹா, நம்ம வீட்டுல வந்தா ஒரு மாசம் ரெண்டு மாசம் நிக்கட்டுன்னு சொல்லுவிய, எங்களை பார்த்தாலும் பாவம் மட்டும் தெரியலையோ? நாங்களும் வீட்டுள்ள செல்லமா வளர்ந்தவியதான்.
ஆமா ஆமா, நல்லா செல்லமா வளர்ந்தா. சரி, நாளை காலையில கிளம்பக்கூடிய வழியே பாரு.
எது நாளைக்கு கிளம்பணுமா? அதெல்லாம் என்னால முடியாது, நீங்க கிளம்புறீங்களா கிளம்புங்க, நான் எல்லாம் எங்கேயும் வரலப்பா.
வரமாட்டியா? பின்ன
நீங்க போறீங்களா போங்க, என்ன பிள்ளை எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறிய? நானும் வரல, நான் இந்த மே மாசம் முடியாத வரை இங்கே தான் நிற்பேன். நானும் வரமாட்டேன், உமாலும் வரமாட்டா.
என்னடி வீட்டுல இருந்தாலும் மாறி மாறி வார்த்தை வார்த்தை பேசிக்கிட்டு இருப்பா, இங்க வந்தா இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா?
ஏன் உங்க தங்கச்சி தானே எல்லாருக்கும் அவிச்சு கொட்டுனா நினைச்சியலோ? அவ ஒன்றும் கொட்டலை, நாங்கள் தான் ஹோட்டலில் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? டவுட்னா உங்க தங்கச்சி கூப்பிட்டு நீங்களே கேளுங்க, மத்தியானம் யார் வாங்கி தந்தானே.
நீ ஆயிரம் சொல்லு, காலையில கிளம்பக்கூடிய வழியை பாரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கிறுக்கு மனுஷன் கிறுக்கு பிடிச்சுதான் தெரியுமா போல. ச்சே, இவனை வர சொன்னதே தப்பு. பேசாம கோழையும் பூட்டிக்கிட்டு அங்கேயே கடன் சொல்லியிருக்க வேண்டியது. இங்க வந்ததும் இல்லாம தேவையில்லாம நம்ம உயிரையும் வாங்கிட்டு இருக்கியாவ. சி, வீட்டுக்கு கிளம்பணுமாமே வீட்டுக்கு போறவிய போட்டு நான் எங்கே வர மாட்டேன். உமாளுக்கு அங்கே என்ன நிலைமையோ போய் பார்ப்போம். ஏங்க என்னாச்சு? தனியா பேசணும் வாணி கூட்டிட்டு வந்திய, என்னவா விஷயம் சொல்லுங்க. அது இல்ல உமா, தங்கச்சி விட்டு வரணும்னு நீ மைனி ஆசைப்பட்டிய, வந்தாச்சு இல்லையா? இனி என்ன வீட்டுக்கு கிளம்புறியது? வீட்டுக்கா? ஏங்க திடீர்னு கேக்குறீங்க? ஏன் உங்க தங்கச்சி ஏதாவது சொன்னாலோ இப்ப வந்து சொல்றியே?
ஐயே அது இல்லை உமா, நீ வீட்டில் எல்லாத்தோனையும் எனக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் வீட்டுக்கு வந்தேன்னா நல்லா இருக்கும் இல்லையா? போமா.
எது இந்த ராத்திரியேவா?
இல்லை, காலையில் போமா. நீ போன்னு சொன்னால் போவோம்மா. உன் விருப்பம் தான் சொல்லு.
ஏங்க இன்னைக்கு தானங்க வந்தோம், இந்த மாசம் முடியதுல நின்னுகிட்டு போலாம். ஏங்க இப்படி பண்றீங்க? ஏதாவது விருந்திட்டு நான் போவா செய்யும். அதுவும் இல்லாம எங்க அம்மைங்க வீட்டுக்கு போனா கூட காலையில போயிட்டு சாயங்காலம் வந்துடுறேன் இல்லையாங்க. இப்ப ஏங்க இப்படி அவசரப்படுத்துறீங்க?
தங்கச்சி ஒத்தை கிடந்துலம்மா எல்லாம் செய்து எடுத்து தரணும். அதனால தான் உமா கேட்டேன். அதான் என்ன நீ நினைக்கியா நீ?
அப்போ உனக்கு நான் இங்க நிக்கிறதுலயே ஒரு பிரச்சனை இல்லை, உன் தங்கச்சி கஷ்டப்பட்டுருவான்னு தான் ஃபீல் பண்றியோ?
அது இல்லை உமா, என்னன்னா வேணா தங்கச்சி நம்ம கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் அங்கே நிற்கட்டும்.
ஏன் நெத்தில என்ன இழுச்ச வாயினே எழுதி ஒட்டி இருக்கு? ஆளலாக்குல வந்து தங்கிட்டு போறதுக்கு உன் தங்கச்சி வேலை செய்தா அவளுக்கு கை வலிச்சிருமோ?
அப்படி இல்லை உமா, வீட்டில் செல்லமாக வளர்ந்த பிள்ளையா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
நாங்கெல்லாம் வீட்டுல அப்படி வளர்ந்தோம் தான். இங்க வந்து மாமியார் மைனியார் பக்கத்து வீட்டுக்காரின்னு எல்லா ஆளுக்கும் அவிச்சு கொட்டல. ஆ, உன் தங்கச்சி கொடுத்த என்ன ஆயிரம்? வந்துட்டா வாழ பாரு. இங்க பாரு, நான் வந்தா ஒரேடியா இங்க மட்டும் தங்கிடுவேன்னு நினைச்சாத. அடிக்கடி உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் என் காதுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. நான் இங்கேயே தங்கி நின்னாலும் ஊருக்கு அடிக்கடி வந்துட்டு எடுத்துட்டு தான் போவேன். ஒரேடி எங்க வந்துட மாட்டேன். நான் அங்க இல்லைன்னு நீ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கீதாவை கூப்பிட்டு சும்மா சும்மா சிரிச்சு சிரிச்சு பேசலான்னு மட்டும் நினைச்சு வச்சிடாத, சரியா? அப்புறம் வடிவேல் படத்துல இருக்கிற மாதிரி மண்டை இருக்கும் கொண்டை இருக்காது, ஞாபகம் வச்சுக்க.
ஏ நான் அதெல்லாம் பேசல உமா, உன்கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருந்திருக்கியாவ.
பேசாம போ. உன் தங்கச்சி சாப்பிட தானே கூப்பிட்டா, போடிய வழிய பாரு. நாளைக்கு இல்லையா கிளம்பணுமா? நாளைக்கு போங்க.
மைனியே வாங்க.
என்ன சண்டைய போடுறிய?
ஆ இல்லை மைனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடுவோமா?
அதான் உங்களே ரெண்டரை கூட்டிட்டு போலன்னு தான் வந்தேன், வாங்க.
ஆ சரி மைனி, அண்ணன் எங்க?
இப்பதான் போனாவ, நீ போ செல்வா, வா உமா வா. என்னண்ணா சண்டையா போட்டான்? ஆமாக்கா, வீட்டுக்கு கிளம்போன்னு சொல்லியேன் பாத்துக்கிடுங்க. ம் அண்ணன் தம்பியாரும் ஏதோ பேசி முடிவெடுத்துட்டு தான் வந்திருக்கானுவ. என்கிட்டயும் உன் அத்தானார் அப்படிதான் சொன்னாரு கிளம்போனி. இப்பதான் திட்டு கொடுத்துட்டு வாரேன். நானும் கேசிக்கிட்டு தாக்கா இருந்தேன், அதான் உங்களை கண்டோன்னா பெட்டியை காணஞ்சிட்டு ஓடியான். ம் ம் கண்டேன் உமா கண்டேன். என்ன நடந்தாலும் போவே கூடாது, இவளை ஒரு வழிபடுத்தாம போக கூடாது, சரியா? ம் சரிக்கா. ம் பின்னவா பின்னவா போலாம்.
என்ன பாத்திமாக்கா தூரமா?
கடையோர போனோமா, இவ்வளோ நேரம் மறந்துடுது, சீரியலை பார்த்துட்டு இருந்துட்டேன். இனிதான் மாவு வாங்க கடைக்கு போறேன் பாத்துக்க. எக்கா இந்த நேரம் கடைக்கு போறிய, மாவு இருக்குமா என்னன்னு தெரியலையே. அவன் எப்பவோ பூட்டிட்டு போற மாதிரிலே இருந்துச்சு. ஐயே என்னம்மா சொல்றிய, கடையை பூட்டிட்டு போயிட்டானா? சரி அப்ப நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏக்கா அரவிந்த் பொண்டாட்டியை கூப்பிட போனானா இல்லையா? வந்தாச்சா இதை தெரியுமா?
ஏ அதுதான் ஒரு பெரிய கதை, சொல்லணும்னு நினைச்சேன், இப்ப நேரம் இல்லையே. ஏக்கா இருங்கக்கா, கதையெல்லாம் கேட்டுட்டு போங்க. எங்க ஆளா பறக்குறிய? நைட்டு டிஃபன் ஒன்றும் செய்யலம்மா, நீங்க எல்லாம் செய்து சாப்பிட்டு வந்துட்டு இருப்பிய. நான் இனிதான் எல்லா வேலையும் செய்யணும். உங்ககிட்ட தான் கதை விட்டா தள்ளுபடி ஆகுமா?
தள்ளுபடியெல்லாம் ஆடி மாசம் ஆகும், இப்ப இருங்க அக்கா.
சரி, ரெண்டு பேரும் இவ்வளோ வற்புறுத்துறதால இருக்கேம்மா. போகும்போது ரெண்டு மூணு தோசை இட்லி என்ன இருந்தாலும் வீட்டில் இருந்தால் தாங்க, வீட்டில் கூட கொடுப்பேன் இல்லையா? சரிக்கா நாங்கள் தரலாம், இருங்க கதையை சொல்லுங்க, என்னாச்சா? ம் காலையில அந்த அரவிந்த் பையன் பொண்டாட்டியை தேடி வீட்டுக்கு போயிருக்கான். அவியப்பா ஒண்ணுல நீ தனியா குடித்தனம் போ, இல்ல உன் அப்பா வந்து என் பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கான்.
மன்னிப்பு கேட்கணும் நீயா? எதுக்கா? எப்பா?
ஆமா, மோளை எங்க படுத்தின டார்ச்சர்லாம் மோவா வீட்டில் போய் சொல்லாமலா இருந்திருப்பா. ஒன்றுனா ஒன்பதுன்னு சொல்லியிருப்பா. இப்போ அவளுக்கு அப்பா வந்து ஒன்றில் தனி குடித்தனம், இல்லைன்னா என் மோள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், இப்படிதான் சொல்லியிருக்கான்.
ஐய பாரு கீதா, என்னெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு. செப்பா எப்பா.
இப்போ இங்க அரவிந்த் சைட்ல இருந்து என்ன சொல்லியாவ? இவையெல்லாம் மன்னிப்பு கேட்கற மாதிரி இருக்கா, இல்ல வீடு தனி குடித்தனம் போற மாதிரி இருக்கா? யாரு லட்சுமி எங்க தனி குடித்தனம் மோனை விடுவா? மோனிட்ட இருந்தா நல்ல வருமானம் வருது. அப்படிப்பட்ட மோனை அவனே ஒரு பணம் காய்க்க மரம் தனியா விடுவாளா? யோசிச்சு பாரு.
நீ சொல்றது கரெக்டு தான் பாத்திமா. எப்படியும் லட்சுமி தனியா மோனை விட மாட்டா. அதே மாதிரி தானே லட்சுமியை மாப்பிள்ளைய மருமோள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பானா? கேட்க மாட்டான் இல்லையா? அப்ப எப்படி இது ஒண்ணு சேருவாவ?
என்ன பண்ண போறாவ யாது பண்ண போறா நமக்கு எதுவும் தெரியலக்கா. இவ்வளோ தான் நம்ம காதுக்கு வந்த விஷயம். ஆ நமக்கு தெரியாததெல்லாம் அந்த ஊர்கிழவிக்கு தெரிஞ்சிருக்கான். இப்ப மணி எத்தனாச்சுக்கா? ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமா? எப்பா சாயங்காலம் பாருவாங்க லேட்டாச்சு, நீ கிழவிய தேடி போனேன். மருமோ என்ன நல்லா நின்னுட்டா, இல்லாததையும் பொல்லாத்ததையும் இவ்வளோ எல்லாம் சேர்ந்து தான் சொல்லி கொடுத்தியா மாமியாரை கெடுத்து வச்சிட்டு கிழவ நீ. எனக்கு என்ன நேரம் சரியில்லையோ என்னமோமா, போற இடம் எல்லாம் காலில் கண்ணி வெடி வச்ச மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம கிட்ட மல்லுக்கு வர அழுவ. யாரு யாருக்கு அவங்கள திட்டுனா? இந்த ஊரு கிழவிக்கு மருமோளா? ஐயா ஆமாமா, பார்க்கதான் ஊம மந்திரி மாதிரி திரியாடுவ. வாய் மட்டும் இங்கிருந்து வங்க கடல் வர நீட்டுவாளுவ பத்துக்க, அப்படி பேசியா?
அப்படியா? எவ்வளவுமே நம்ப முடியலப்பா. யார என்னத்த சொல்ல?
ஆமா கேட்க நினைச்சேன், இவ்வளோ ரெண்டரை ஊரை விட்டு போனாலோ இல்லையா, வந்துட்டாள்வளா?
யாரக்கா?
அதான் நம்ம கீதாளுக்கு அனந்தரத்தியாரு. எக்கோ என்ன சொல்றீங்க? சும்மா சொன்னேம்மா, அதான் உமான வசதி வந்துட்டாவளான்னு கேட்டேன். இன்னும் வரல, எப்படி இந்த மே மாதம் முடிஞ்ச அப்புறம் தான் வருவாள்வளாம். சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் ஆகும். போங்க ரெண்டு பேரும் இட்லியும் சட்னியும் சாம்பார் என்ன இருக்கு எடுத்துக்கிட்டு வாங்கம்மா, வீட்டுக்கு கொண்டு போட்டு. ம் சரிக்கா இருங்க எடுத்துக்கிட்டு வரேன்.
நானும் போய் எடுத்துக்கிட்டு வரேன், இதுலயே இருங்க.
ம் எப்படியோ நமக்கு தெரிஞ்ச அரை குறை கதைகளை வச்சு இவ்வளோட்ட சொல்லி இவ்வளோலாம் நைட்டு சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டாளுவ. இன்னைக்கு ராத்திரி ஒப்பேத்திட்டோம். நாளைக்கு காலையில் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். காலையில் எப்படியும் ஊரு கிளவி இந்த பிரச்சனையும் வரல இல்லையா, அதுக்கிட்ட போய் இந்த கதையை சொல்லி காலையில் டிஃபனை முடிச்சிடலாம். இப்படி இப்படி தான் நம்ம சேர்த்து வைக்க முடியுதுப்பா. சீக்கிரம் கொண்டு வந்துட்டாலும்னா சட்டு புட்டுன்னு தின்னுட்டு சீரியலை பார்க்கலாம். ம் எப்போ வருவான்னு தெரியலையே. ம் பின்ன வரட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.